இந்த புத்தகம் நாங்கள் வந்து கலந்துரையாடல் செய்யலாம் சொன்ன உடனேயே நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக வந்தாங்க. அதில் ஒன்று இளமாறன், இளம்பரிதி, மன்னிக்கவும், இளம்பரிதி கல்யாணகுமார், இன்னொன்று வந்து நண்பர் வினோத். இவங்க அந்த நூல் வெளியிட்ட அன்னைக்கு என்னை கூட்டிட்டு கொண்டு வச்சுட்டு ரொம்ப பெரிய விமர்சனம் பண்ணாங்க என்ன முன்னாடி. அதான் இங்கேயே அந்த விமர்சனம் பண்ணணும்னு கேட்டாங்க. சரி பரவாயில்ல, அவங்களுக்கு நேரம் குறைவாக இருக்குது, இங்கே வந்திருக்க எல்லாரும் பேசணும்னு நம்ம நினைக்கிறோம். அதனால அந்த நேரத்தை மட்டும் கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் ஆக்கி பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். 10 நிமிஷம் சொன்னோம், இருந்தாலும் 6:30 மணி ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு 5 நிமிடம் எடுத்து பேசினா நம்ம மற்ற எல்லாத்துக்கும் பேச வாய்ப்பு கொடுக்கலாம். இளம்பரிதி வர வாங்க, வந்து பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்புக்கு வெற்றிச்செல்வன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. பேசணும்னு சொல்லி மணிவண்ணன் சொல்லும்போது 10 நிமிஷம் சொன்னாங்க, இப்போ 5 நிமிஷம் ஆக்கியிருக்கீங்க. எனக்கு பரவாயில்ல. இப்போ எனக்கு முன்னாடி பேசின நண்பர் சிவா வந்து ஒரு ஒரு இலக்கிய ஆர்வலராக, ஒரு பதிப்பாசிரியராக, ஒரு இதழியல் ஆர்வலராக அந்த புத்தகத்தை எப்படி அணுகுனேன் அப்படின்ற மாதிரி பேசினார். நான் வந்து இந்த புத்தகம் வந்து நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, எனக்கு எல்லாம் எதுவுமே தெரியாத ஒரு விஷயங்கள், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்து நீங்கள் படிங்க அப்படின்னு சொன்னால் எப்படி படிப்பாங்களோ அந்த மாதிரி தான் அந்த புத்தகத்தை நான் வாசித்தேன். எனக்கும் இந்த ஆடுகள் சம்மந்தமான விஷயத்துக்குமான தொடர்பு அப்படிங்கிறது வந்து, நான் கிராமத்தில் பிறந்து வளர்ந்துருந்தாலும் அது கிராமம் அப்படிங்கிறது வந்து ஒரு நகரமயமாக்கப்பட்ட கிராமம் அப்படிங்கிறதுனால அங்கே அதிகமாக இந்த அதிகமான இயற்கை வேளாண்மை இதை பற்றி நான் அதிகமாக புரிதல் இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து எங்கள் ஊரில் ஆடுகள் வளர்க்க தடை இருந்தது. அது எதனால் அப்படின்றத வந்து எங்கள் தாத்தா கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, வந்து ஆடுகள் வந்து அடுத்த வீட்டு இடத்தெல்லாம் மேய்ஞ்சிருது, அதனால வந்து ஆடுகள் வளர்க்கக்கூடாதுன்னு வந்து பஞ்சாயத்தில் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எவ்வளோ நாள் இருந்தது அப்படின்னா, அரசாங்கம் வந்து இலவச ஆடுகள் கொடுக்குற வரைக்கும் அந்த இது இருந்துகிட்டே தான் இருந்தது ஊரில். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி இவங்களும் ஆடுகளை வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்படியே அந்த இது தளர்ந்துடுச்சு. அப்படியே இப்போ ஆடுகள் இருக்குது. எனக்கு இந்த கிடை சம்பந்தமான விஷயம் எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு தடவை வந்து ராத்திரி நேரத்தில் வந்து நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து பார்த்தேன், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு 10-15 தென்னை மரங்கள் இருக்கும். தென்னை மரங்களில் வந்து வெறும் ஆடுகளாக கட்டி வச்சுருந்தாங்க. அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா அவங்க ஆடு மேய்க்கிறவங்க வந்திருக்காங்க, தங்க வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. நான் வந்து அடுத்த நாள் காலையில் வெளியில் வந்தப்போ அவங்க அந்த ஆட்டை கூட்டிகிட்டு போனாங்க. அம்மா வந்து அவங்க கிட்ட காசு கொடுத்தாங்க. நான் அவங்க கிட்ட கேட்டேன், அவங்க வந்து நம்ம கிட்ட நம்ம இடத்துல வந்து அவங்க இது வலசையாக போகிறவங்க, அப்போ வலசை வார்த்தையெல்லாம் தெரியாது. அப்போ வந்து இது மாதிரி அவங்க போகிறவங்க, அவங்க நம்ம வீட்டில் தங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்க தானே நமக்கு காசு கொடுக்கணும், நாம ஏன் அவங்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை, அவங்க வந்து நம்ம வீட்டு பிள்ளை திருநாளும் நமக்கு அந்த கழிவுகள் உரமாக நம்ம மரங்களுக்கு போகுது, அதனால அது அப்படின்னாங்க. அப்போ வந்து எனக்கு அந்த அந்த வயசு எனக்கு 10-12 வயசு அப்போ தான். பின்னாடி இதை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சது இந்த புத்தகங்கள் வாசிக்கும் போது, இந்த புத்தகங்கள் கிடையாது, இந்த புத்தகம் வாசிக்கும் போது அப்போ தான் தெரிஞ்சது எனக்கு. பராசக்தியில் ஒரு வசனம் வரும், என்னுடைய சுயநலத்தில் வந்து பொதுநலம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து என்னென்னா, அழுக்குக்காக, ஐ மீன் ஆகாரத்துக்காக அழுக்க சாப்பிட்டுட்டு தடாகத்தையே சுத்தம் செய்கிற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த மொத்தமான இந்த இவங்களோட வாழ்வியல் முறையை பற்றி நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா ஒரு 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 ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், அவங்களோட மற்ற தொழில் செய்கிறவங்க, நான் அவங்களோட சிறுமைப்படுத்தலை, நான் பொதுவாகவே சொல்கிறேன், எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு பிரதி உபகாரம் வந்து ஒரு பணமாகவோ ஒரு வித விஷயமாகவோ இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கையும் இயற்கைக்காக இயற்கையிலேருந்து எடுக்கப்பட்டது இயற்கைக்கே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வாழ்வியலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் எனக்கும் இந்த கிடை கீதாரி இந்த மாதிரி வார்த்தைகளுக்கான முதல் அனுபவம். புத்தகம் வாசிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறையா விஷயங்கள் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. முதல் ஆச்சரியப்பட்ட நான் விஷயம் வந்து என்னன்னா, ஆடுன்னு நம்ம சொல்றதே வந்து அவர் இந்த பின்னாடி இருந்த கிளாசரியில் போட்டிருந்தாரு, 2 குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் அது ஆடு அப்படின்னு போட்டிருந்தாரு. எனக்கு அது சத்தியமாக அது வரைக்கும் தெரியவே தெரியாது. அப்போ வந்து குட்டி அதுக்கப்புறம் ஆடு அப்படின்னு மாறுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த வாலி வந்து அந்த ஒரு பாடல் எழுதியிருப்பார், காலையில் தினமும் அந்த பாடல் எழுதியிருப்பார். தாயான பின்புதான் நீ பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். அதுக்கு நிறையா விமர்சனங்கள் வரும். அது என்ன ஒரு பெண்மணி தாயானதுக்கு அப்புறம் தான் பெண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி. அதே தான் இந்த குட்டி வந்து குறால்னு ஆகுது, பிரு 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 சம்திங் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து குட்டிகள் ஈன்றதுக்கு அப்புறம் தான் அது ஆடுன்னு மாறுது அப்படிங்கிறது எனக்கு அப்போதான் எனக்கு ஆச்சரியமூட்டும் விஷயமா இருந்தது எனக்கு. அப்புறம் இந்த புத்தகம் வாசிக்க தொடங்கும் போது எனக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் என்னென்னா, ஏதாச்சும் ஒரு சின்னதாக வாசித்தாலும் ஏதோ ஒரு கதை கதாபாத்திரத்தை பார்த்தாலும் எனக்கு சினிமா கூடவே எனக்கு வந்து அந்த தாட் ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும், என்னால் தடுக்க முடியாது. அது நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த காயாம்பூ, மயில், அவங்களோட குழந்தைங்க இதை பற்றி வரும்போது தான் எனக்கு வந்து அசுரன் படம் டக்குன்னு எனக்கு வந்து என்னென்னா, இவர் வந்து காயாம்பூனா சிவசாமி இந்த ரூபத்தில் தான் இருப்பார், இவங்க வந்து மயிலுங்கிறவங்க வந்து பச்சையம்மா இந்த ரூபத்தில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கதையிலையும் 3 பிள்ளைங்க, இந்த கதையிலையும் 3 பிள்ளைங்க. இதே தான் எனக்கு இப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கதாபாத்திரங்கள்லாம் போயிடுச்சு. நான் எங்கள் அப்பா அம்மா நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து அவங்க குழந்தைய வந்து எப்படி பார்க்குறாங்க, அவங்க குழந்தைய வந்து அவங்களுக்காக தான் இந்த அளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போது அது ரொம்ப ஒரு காமன் எமோஷன். அது எல்லாருக்குமே வந்து யாரோ ஒரு அப்பாவை யாரோ ஒரு அம்மாவை பார்த்தாலும் அவங்க படுற கஷ்டம் எதாக இருந்தாலும் தன்னோட அப்பா அம்மாவை நினச்சி பார்ப்பாங்க, நம்ம அப்பா அம்மா இது மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் அந்த கதையை நான் பின்னாடி அணுக ஆரம்பித்தேன். இதில் வந்து இதில் முக்கியமான பேச வேண்டிய நினைக்கிற விஷயங்கள் வந்து நான் வந்து உள்ள ரொம்ப தீர்க்கமாலாம் உள்ளே போகல, நான் மேலோட்டமாக நான் பார்த்த பார்வைகளை மட்டும் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து அந்த காயாம்பு, மயில் இந்த 2 கதாபாத்திரத்துக்கும் உண்டான அந்த ஒரு அந்யூன்யம், அந்த ஒரு ஒரு பிணைப்பு, அதுதான் வந்து ரொம்ப அழகாக அந்த கதை ஃபுல்லாகவே இருந்தது. நம்ம சாதாரணமாக கிராமங்கள்லேயோ நம்ம வீடுகள்லேயோ பார்க்குற ஒரு அப்பா அம்மா. இது எப்படி பார்க்கலான்னா வந்து இந்த மொத்த புத்தகத்துலையுமே 355 பக்கத்தில் வந்து காதல்னு ஒரே ஒரு இடத்துல இருக்கு.
மொத்த இடத்துலையுமே காதல்னு ஒரு இடத்துல இருக்கு. ஆனால் அந்த காதல் கதை ஒன்று வருது. அந்த வந்து இந்த வடிவு அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அந்த மாமனோட தம்பியை பார்க்கறதுக்காக பிடிச்சிருக்கு, பிடித்திருந்தது அப்படின்னு வார்த்தை இருந்தது. காதல்னு வரும்போது காயாம்பூவும் மயிலும் மாற்றி மாற்றி திட்டிக்கிறது தான் இங்கே காதல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது, ஒரு வரி இருந்தது. அது ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா வந்து என்னதான் திட்டிக்கிட்டாலும் காயாம்பூ மயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வரிகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து அவங்க வீட்டுக்கு ஊருக்கு கிளம்புறவங்க கிளம்ப வரும்போது ஆட்டு இறைச்சி வாங்கிட்டு வந்து சமைச்சு கணவருக்கு கொடுக்குறாங்க. அவர் வந்து இல்லை நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போமா, போய் பசங்களுக்கு கொடு அப்படின்பாரு. உடனே இவங்க எதுவும் முறைக்கிறாங்க. முறைச்ச உடனே அவர் வந்து மகுடிக்கு அடங்குன பாம்பா அடங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது. என்னதான் மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டாலும் அந்த கணவர் அப்படிங்கிற வரும்போது மனைவி கிட்ட வந்து அடங்கி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரி வந்து அதில் ஈஸியாகவே இருந்தது அந்த இடத்துல. இது எப்படி நான் பார்த்தேன்னா, நீங்கள் காலா படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ரஜினிகாந்த் வந்து ஈஸ்வரி ராவ் அந்த கேரக்டர் அப்படிதான் சொல்லுவார், செல்வி என்னோட கொலசாமிடா அப்படின்னு. ஸோ எனக்கு அப்போ பச்சையமான இருந்தது, திடீர்னு செல்வி வந்துருச்சு எங்கள் இடத்துல. எங்கள் அம்மா வந்துக்கிட்டே இருக்காங்க, செல்வி எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு மாதிரி ஒரு பயணம் போய்கிட்டே இருந்தது. அதில் இதில் வந்து ஒரு சில எனக்கு ஒரு வரி, ஒரு சிறு பொன்மணி அசையும் பாடலில் வந்து ஒரு வரி இருக்கும். அதில் வந்து உடல் என் வசம் உயிர் உன் வசம் பயிரானது நினைவுகள்னு ஒரு வரி வரும். அது அப்படியே இந்த இடத்துல இருக்குது. இது எப்படின்னா, இவங்க கிடையில இருக்கும்போது உயிர் வந்து பிள்ளைங்க கிட்ட இருக்குது. இவங்க பிள்ளைங்களை பார்க்க போகும்போது உயிர் வந்து கிடைக்கும் கணவர்கிட்டயே வந்துடுது. இந்த மாதிரியே மாறி மாறி அவங்க வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது. இதில் வந்து அடுத்தது பார்க்கணும் வந்து என்னென்னா, இவங்களோட பசங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை. முதல்ல பார்த்தீங்கன்னா, அப்போ விருத்திரன் வந்து லீவுக்கு வர்றாரு, வந்துட்டு நான் ஆடை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ போய் படிக்கிற வேலையை பாரு, உனக்கு எதுக்கு இது, நாங்களே வந்து இது எவ்வளோ நாள் வரவும் எங்களுக்கு தெரியாது, நீ வந்து படித்து முன்னேற வழியை பாரு, இது எங்களோடய போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சின்ன வயசில் பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற விஷயத்தையும் வந்து அவர் இது பண்ணி சொல்கிறாரு. இப்படி இருந்துகிட்டே இருக்கிறது வந்து, ஆனால் அவங்க அம்மா வந்து இதாக இருக்காங்க, பிள்ளைங்க படிக்கணும் படிக்கணும் படிக்கணுன்னே தான் இருக்காங்க. இந்த ஒரு எபிசோட் போய்கிட்டே இருக்குது. இடையில வந்து அந்த உடையாரோட கேரக்டர் வருது. அப்போ உடையார் வந்து என்னென்னா, அவர் வந்து ஒரு இந்த மாதிரி படுசாவு வருது, நிறைய ஆடுகள் வந்து மரணிக்குது, அதனால மிச்சம் இருக்க ஆடுகளை வந்து அவர் விற்கிறாரு. விற்றதுக்கு அப்புறம் அவர் புலம்புறார். அப்போ சொல்கிறாரு, நான் வந்து 3 பிள்ளைங்களை பெற்றேன், யாராச்சும் ஒரு பிள்ளைய நான் படிக்காமல் வச்சுருந்தேன் அப்படின்னா அந்த பிள்ளைங்க வந்து அந்த ஆட்டை பார்த்துட்டு இருந்திருக்கும், நான் படிக்க வச்சதுனால இப்போ நான் யாருமே ஆடுகளை பார்க்காம போகிறேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அந்த இடத்துல காயாம்போட பார்வை மாறுதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா கடைசியாக அவர் வந்து படித்து முடிச்சுட்டு அவர் ஆஃபர் லெட்டர் எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவருக்கான அந்த பூரிப்புங்கிறது வந்து, இந்த பணத்தை நீ ஆடுகள்லேயே இது பண்ணிடலாமே, அப்படிங்கும்போது அப்பயும் அவங்க திட்டுறாங்க, நீ என்ன அவர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு, நீ இப்படி சொல்றிய, இல்லை நம்மளோட அது போகணும்னு நினைக்கிறியா, இது யாரும் பார்க்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு கேரக்டர் ஆர்க் அப்படியே மாறுது அப்படியே இந்த இடத்துல வந்து. அது எந்த இடத்துல மாறுது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் அது ஏன் அப்படின்னா காயாம்பு வந்து அவர் மண்ணோடையே பிறந்து மண்ணோடையே வாழ்ந்து, ஏன்னா அவருக்கு வந்து அவரோட ஃப்ளாஷ்பேக் சொல்கிறார், சின்ன வயசுல நான் எப்படி இதெல்லாம் பார்த்தேன், எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்ல வரும்போது அவர் இயற்கைக்காகவே இருக்காரு அப்படின்றது தெரிய வருது. அது வந்து இப்போ நான் வந்து கரோஷன் ஃபீல்டில் வேலை செய்கிறேன். கரோஷன் ஃபீல்டில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அரிமானம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பண்ணும்போது என்னென்னா மண்ணில் இருக்கிற தாது பொருட்கள் ஓர் அது எல்லாமே வந்து ஒரு மெட்டலர்ஜிக்கல் ப்ராசஸில் வந்து அது மெட்டலாக மாறும். இது வந்து நம்ம ஒரு எக்ஸ்டர்னல் எனர்ஜி கொடுத்து அந்த ஓர் வந்து மெட்டல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரும். அந்த மெட்டலை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வேற எங்கே ஒரு பைப்பாகவோ வேறு எந்த ஒரு மெட்டாலிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டாகவோ ஏதாவது ஒரு தண்ணிக்குள்ளே போடும்போதோ இல்லை மணலில் போடும்போதோ இல்லை அட்மாஸ்பியரில் வைக்கும்போதோ மறுபடியும் இயற்கையோட அது இணைந்து திரும்ப துருப்பிடிச்சு மீண்டும் அது அதோட நிலைக்கு போயிடும். இதுதான் இயற்கை. நீங்கள் எதை வந்து இயற்கையிலேருந்து எடுத்து வேறு எங்கே மாற்றி வச்சாலும் அது திரும்ப இயற்கையோட நிலைக்கு போகிறது தான் வந்து நமக்கு சொல்லப்பட்ட விதி. காயாம்பு இயற்கையாகவே வந்தார், இயற்கையாகவே சென்றார் அப்படின்ற மாதிரி தான் நான் அவரோட கேரக்டரை நான் பார்த்தேன் அந்த இடத்துல. நான் ஏன்னா அவருக்கு வந்து தன்னோட பையனை வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும், பொண்ணுங்களை நல்லா கட்டி கொடுக்கணும் எல்லாமே இருந்தாலும் அவருக்கு இன்னொரு கண்ணு வந்து இந்த ஆடுகள் மேலேயும் நிலம் மேலேயும் இருந்துகிட்டே இருக்கு. இது ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்குமான்னு தெரியல. அவர் வந்து இறந்துட்டு அவங்க வந்து மகனை இது பண்ணி பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, அக்காவை பார்த்துக்கோ அம்மாவையும் பார்த்துக்கோ சொல்லிட்டு கூட இந்த ஆடுகளையும் குட்டியையும் நிலத்தையும் உனக்கு சொந்தம், பார்த்துக்கோன்னு சொல்லலை, உனக்கு சொந்தம் அப்படின்ட்டு போகிறாரு அவர். அது வந்து அந்த ஒரு வரியிலேயே அந்த இறக்கும் தருவாயிலையுமே வந்து அவருக்கான அம்மா அக்கா அவங்களுக்கு ஈக்குவலாக இந்த விஷயங்களும் இருக்குது அப்படின்றது அது தெரியுது. இது வந்து நான் காயாம்பு மயில் இவங்களோட இதை வச்சு நான் பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து கதாபாத்திரங்களாக நான் வந்து ரெண்டு இடங்களை வந்து காட்சிப்படுத்தி நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒன்று வந்து விருத்திரனோட முறைப்பெண்கள் வந்து சித்ரா, பாரதி, அது ரெண்டு கதாபாத்திரம். அது வந்து சாதாரணமாக கிராமங்களில் ஊர்களில் நம்ம பார்க்குற அந்த ஒரு முறைப்பெண்கள் அந்த அந்த அத்தை மக மாமா மகளை வச்சு அந்த கிண்டல் பண்ணுற விஷயங்கள் அது எல்லாமே அதை அழகாக காட்டிட்டு இருக்காங்க. அதில் வந்து சித்ரா வந்து ஓப்பனாக வந்து அவங்கள வந்து புள்ளி பண்ணுறாங்க, திட்டுறாங்க, லைக் ரொம்ப ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பாரதி வந்து அது எதையுமே செய்கிறதில்ல. பாரதிக்கு வந்து செய்யணுன்ற அந்த ஒரு ஆசை இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு பயம் தடுத்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு வந்து நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு அந்த இது வரும்போது அன்றைக்கி நைட்டு வந்து அவங்க தூங்காமல் இருக்காங்க. இனிமேல் நம்ம எப்போ பார்க்க போகிறோம்? அது வந்து நான் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு முன்னான ஒரு விருப்பம் சார்ந்த ஒரு விஷயமாவோ இல்லை வந்து இவங்க வந்து ஒன் சைடாக வந்து அவங்க மேலே விரும்ப அப்படிலாம் நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம்.
என்னதான் இருந்தாலும் இப்போ நம்ம சுந்தரபாண்டியன் படத்தில் பார்த்துருப்போம், என்னதான் இருந்தாலும் என் அத்தை மகன் தானே, நான் என்ன இருந்தாலும் நான் என் அத்தை மகனாக தான் பார்ப்பேன், யாரு கல்யாணம் பண்ணி போனா என்ன அப்படின்ற மாதிரி. ஸோ அதே ஒரு பார்வையில தான் வந்து இனிமேல் அப்படி அதை வந்து திருகாணி மாதிரி இறங்கிக்கிட்டே இருந்தது அந்த நினைவு அப்படின்ற மாதிரி அதை எழுதியிருந்தார். ஸோ இது வந்து ஒரு அந்த ஒரு காட்சி, இந்த காட்சிப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து எப்படி அப்போ ரசிச்சிருக்கும், எப்படி அதை பார்த்துருக்கும் அப்படின்றத வந்து கண்ணில் அப்படியே இருந்தது. அது இன்னொன்று வந்து சோமு மலவராயர்ன்ற கேரக்டர், அவங்க வந்து என்னன்னா அந்த பணம் வந்து ஐ மீன் அந்த எள்ளு வயலில் போய் அது ஆடுகள் மேய்ஞ்சிரும். மேய்ஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து அவர் மனசு கேட்காம அவர் போய் சொல்லிடுவார். போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஆடுகள் வந்து எங்களை எள்ளை மேய்ஞ்சிருச்சு, நான் எவ்வளோ பணம் வேணுமோ கொடுத்துட்றேன் அப்படின்னு அவன் சொல்லுவார். இல்லை இல்லை, நீ வந்து சொல்லாமல் இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது, நீ வந்து சொன்னதே பெரிய விஷயம், அதனால் நீ வந்து வேணும்னா நீ ரெண்டு அது மாதிரி ரெண்டு கடை போட்டு கொடுத்துக்கோ அப்படின்வாங்க. அவங்க மனைவி கேட்கும்போது என்ன அவரே ஒன்றும் இல்லாதவர், அவர்கிட்ட போய் கடை போய் இல்லாமல் கடை போட சொல்கிறீங்க அப்படின்னு உடனே, இல்லை அவர் வந்து நினச்சிருந்தார் சொல்லாமலே இருந்திருக்கலாம், ஆனால் அவர் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்திருப்பார், இது வந்து ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே இருந்திருப்பார். இது வந்து சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்க்கும்போது எல்லாரோட மனசுலையும் இருக்க ஒரு விஷயம் வந்து, ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு குற்ற உணர்ச்சியிலையுமே நம்ம மனசு உணரக்கூடாது அப்படின்றது தான் நம்ம பெரிய இதாக இருக்கும். நம்ம வந்து குற்றம் செய்யாமல் இருக்கிறதுக்கான காரணமே என்னன்னா அந்த குற்ற உணர்ச்சி நம்மளை கொன்னுடும் அப்படின்றதுனால தான். நிறையா குற்றங்கள் குறையிறதுக்கு காரணமே அதுதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆல்ரெடி அவங்க கையை காமிச்சிட்டாங்க, அதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். வெற்றிக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். இது வந்து அவர் தான் வெளித்தரனான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவர் பல காயாம்பூக்கள் பல மயில்கள் எல்லாருமே வந்து அவருக்கு காத்தா கற்பா காகமாக வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துப்பாரு. இன்னும் மென்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள்.